வணக்கம். இன்னைக்கு நாம இந்த AI மாடல்களை ஒப்பிடுற Chatbot Arena பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஆமா, ரொம்ப பிரபலமா இருக்கு இப்போ.
அதேதான். ஆனா அதோட நம்பகத்தன்மை உண்மையிலே எப்படி இருக்கு? அத கேள்வி கேட்கிற ஒரு புது ரிசர்ச் வந்திருக்கு.
அதத்தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
AI ஃபீல்டுல என்ன புதுசா நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த Chatbot Arena எப்படி வேலை செய்யுதுன்னா, பயனர்கள் வந்து ரெண்டு AI model பதில்களை பாப்பாங்க. எது பெஸ்ட்னு ஓட்டு போடுவாங்க. ஆனா மாடல் பேர் தெரியாது.
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஐடியாவா இருந்துச்சு ஆரம்பத்துல. நிஜ உலக உரையாடல் மாதிரி இல்லையா?
ஆமா, அதனால தான் சீக்கிரம் பாப்புலர் ஆச்சு. ஆனா இங்கதான் அந்த குட் ஹார்ட்ஸ் லா வருது. அதாவது ஒரு அளவீட்டை நீங்க இலக்கா மாத்திட்டா அது நல்ல அளவீடா இல்லாம போயிடலாம்.
சரி சரி, இங்கேயும் அது பொருந்துமான்னு இந்த ரிசர்ச் கேக்குது, அப்படிதானே?
அதேதான்.
இது ஒரு முக்கியமான கேள்வி.
சரி, அப்போ வாங்க அந்த ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். என்ன முதல் கண்டுபிடிப்பு?
முதல்ல சில பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும், உதாரணத்துக்கு மெட்டா, கூகுள் இவங்களுக்கு அவங்க AI மாடல்களோட பல வேர்ஷன்களை வந்து யாருக்கும் தெரியாம தனியா டெஸ்ட் பண்ண Chatbot Arena அனுமதிச்சிருக்காங்க.
அப்படியா? பிரைவேட் டெஸ்டிங்கா?
ஆமா. இதுல எந்த வெர்ஷன் நல்ல ஸ்கோர் வாங்குதோ அதை மட்டும் தான் அவங்க பொதுவா எல்லாரும் பார்க்குற லிஸ்ட்ல சேர்க்கறாங்க.
இது என்ன புதுசா இருக்கு? இதுக்கு ஏதாவது பாலிசி இருக்கா?
அதுதான் பிரச்சனை. இது ஒரு எழுதப்படாத கொள்கை மாதிரி தெரியுது. உதாரணமா மெட்டா வந்து அவங்களோட லாமா 4 ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி 27 பிரைவேட் மாடல்களை இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஆய்வு சொல்லுது.
அடேங்கப்பா, 27ஆ?
அப்போ இது அந்த மாடலோட உண்மையான திறமையா, இல்ல பல தடவை முயற்சி செஞ்சு கிடைச்ச பெஸ்ட் ரிசல்ட்டா?
சரியா கேட்டீங்க. அதுதான் சந்தேகம். இதுக்கு பெஸ்ட் ஆஃப் என் ஸ்ட்ராட்டஜின்னு பேரு. அதாவது நிறைய தடவை செஞ்சு அதுல வர டாப் ஸ்கோரை மட்டும் காட்டுறது.
இது தரவரிசைய கொஞ்சம் செயற்கையா ஏத்தி காட்டுற மாதிரி இல்லையா?
நிச்சயமா அந்த வாய்ப்பு இருக்கு. இது முதல் சிக்கல்.
ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து இந்த டேட்டா ஆக்சஸ் பத்தி என்ன சொல்றாங்க? அதுல பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, அது இன்னும் முக்கியமான விஷயம். அதாவது இந்த தனியுரிம மாடல், ப்ரொப்ரைட்டரி மாடல்ஸ் பண்றாங்களே, OpenAI, Google, Meta, Anthropic மாதிரி.
ஆமா.
அவங்களுக்கு Chatbot Arena-வோட மொத்த டேட்டால கிட்டத்தட்ட 63% வரைக்கும் ஆக்சஸ் கிடைக்குது.
63%? அப்போ மத்தவங்களுக்கு, இந்த ஓப்பன் சோர்ஸ் யூனிவர்சிட்டிஸ் அவங்களுக்கெல்லாம்?
அவங்களுக்கு கிடைக்கிறத விட இது 68 மடங்கு அதிகம். யோசிச்சு பாருங்க.
என்ன சொல்றீங்க? 68 மடங்கா? இது எப்படி நியாயம்? அந்த டேட்டா வச்சு என்ன பண்ண முடியும் அவங்களால?
நிறைய பண்ண முடியும். பாருங்க, அரீனாவுல கேக்குற கேள்விகள், அதோட வகை, ஈவன் மொழிகள் கூட. இப்பெல்லாம் தமிழ், ஹிந்தின்னு வேற மொழிகள்ல கேக்குறதும் அதிகமாயிருக்கு. காலப்போக்குல மாறிக்கிட்டே இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, நிறைய கேள்விகள் திரும்ப திரும்ப கூட வருது. சுமார் 20% கேள்விகள் ரிப்பீட் ஆகுதாம்.
அப்போ நிறைய டேட்டா ஆக்சஸ் இருந்தா
அவங்க இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். எந்த மாதிரி கேள்விகள் வருது, எதுக்கு மக்கள் நல்ல ரேட்டிங் கொடுக்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மாடலை அரீனாவுல நல்லா பர்ஃபார்ம் பண்ற மாதிரி பிரத்யேகமா ட்ரெயின் பண்ண முடியும்.
ஓஹோ.
ஆய்வுல கூட சொல்றாங்க, அரீனா டேட்டாவை வச்சு ட்ரெயின் பண்ணா அந்த மாடலோட வெற்றி விகிதம் கணிசமா அதிகரிக்குதுன்னு. ஒரு கணக்குப்படி 70% அரீனா டேட்டா வச்சு ட்ரெயின் பண்ணா வின் ரேட்டு டபுள் ஆகுதாம்.
இது ஓப்பன் சோர்ஸ் மாடல்ஸ்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லையா? அவங்களுக்கு இந்த டேட்டா கிடைக்காதுல்ல?
ஆமா, அவங்களுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான்.
சரி, இது இல்லாம சில மாடல்களை அமைதியா நீக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே.
ஆமா, அதுவும் உண்மைதான். எந்த அறிவிப்பும் இல்லாம பல மாடல்களை சைலண்டா எடுத்துடுறாங்க. ஆய்வுப்படி சுமார் 205 மாடல்கள் இப்படி நீக்கப்பட்டிருக்கு.
205ஆ? அவங்க அஃபிஷியல் பாலிசி என்ன சொல்லுது?
அவங்க பாலிசி படி அறிவிச்சுட்டு தான் நீக்கணும். ஆனா இங்க அது நடக்கல. இது ஏன் ஒரு பெரிய பிரச்சனைனா, Chatbot Arena பயன்படுத்துற அந்த ரேங்கிங் சிஸ்டம் பிராட்லி டெரி மாடல்னு பேரு, பிடி மாடல்.
சொல்லுங்க.
அது சரியா வேலை செய்யணும்னா மாடல்களுக்கு இடையில போதுமான அளவு ஒப்பீடுகள் நடந்திருக்கணும். எல்லா மாடல்களும் ஓரளவுக்கு சமமா ஒப்பிடப்பட்டிருக்கணும்.
சரி.
ஆனா இப்படி திடீர் திடீர்னு மாடல்களை நீக்கும் போதும், கேட்கப்படுற கேள்விகளோட தன்மை மாறும் போதும் அந்த பிடி மாடலோட அடிப்படை அனுமானங்களே அடிபட்டு போகுது.
அப்போ அந்த ரேங்கிங் நம்பகத்தன்மை
கேள்விக்குறிதான். நிலையற்ற, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ரேங்கிங்கா மாற வாய்ப்பு இருக்கு. சில மாடல்களுக்குள்ள போதுமான ஒப்பீடுகளே இல்லாம போகலாம். அப்போ எப்படி ரேங்க் பண்றது?
இது ரொம்ப சீரியஸான விஷயமாச்சு. சரி, கடைசி பாயிண்ட்டுக்கு வருவோம். பயனர்களுக்கு எந்த மாடல்களை காட்டுறாங்கன்றதுல கூட பாரபட்சம் இருக்காமே, சாம்பிளிங் பயஸ்.
அதுவும் இருக்கு. சில பெரிய நிறுவனங்களோட மாடல்கள், உதாரணத்துக்கு ஓப்பன் AI, Google மாடல்கள், மத்தவங்களோட மாடல்கள் ஆலன் AI மாதிரி விட கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமா பயனர்களுக்கு காட்டப்படுது.
10 மடங்கா?
ஆமா. சில நாட்கள்ல பார்த்தா மொத்தமா காட்டப்படுறதுல 34% வரைக்கும் கூகுள் ஓப்பன் AI மாடல்களா இருக்கு. ஆனா அதே நாள்ல ஆலன் AI model வெறும் 3.4% தான் காட்டப்பட்டிருக்கு.
அப்போ இதுவும் அந்த பெரிய கம்பெனிகளுக்கு சாதகமா அமையுது. அவங்க மாடல்களுக்கு அதிக ஓட்டு கிடைக்க வாய்ப்பு, ரேங்கிங் ஏற வாய்ப்பு.
சரியா சொன்னீங்க. இதுவும் அந்த டேட்டா ஆக்சஸ் பிரச்சனையோட சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு தலபட்சமான சூழலை உருவாக்குது.
ஆக மொத்தம் இந்த Chatbot Arena ranking பின்னாடி இவ்ளோ விஷயங்கள் இருக்கா? அப்போ இந்த ரேங்கிங்கை நம்பலாமா வேணாமா? இது ஒரு மாய மாதிரி தெரியுது.
இந்த ஆய்வு சுட்டி காட்டுற பிரச்சனைகளை பார்த்தா அந்த சந்தேகம் வர்றது நியாயம்தான். மறைமுக சோதனைகள், டேட்டாவுல பாரபட்சம், மாடல்களை காட்டுறதுல பாரபட்சம், அப்புறம் அந்த ரேங்கிங் முறையோட நம்பகத்தன்மையே கேள்விக்குள்ள நிக்குது.
அப்ப என்னதான் தீர்வு?
ஆய்வாளர்கள் சொல்றது, வெளிப்படைத்தன்மை ரொம்ப முக்கியம். விதிகள் எல்லாருக்கும் பொதுவா நியாயமா இருக்கணும். பிரைவேட் டெஸ்டிங் பண்றாங்களா இல்லையா, பண்ணா அதோட முடிவுகள் என்னன்னு சொல்லணும். அதுக்கு சில கட்டுப்பாடுகளும் விதிக்கணும். மாடல்களை நீக்கிறதுக்கும் ஒரு சீரான கொள்கை வேணும்.
இதெல்லாம் செஞ்சா நிலைமை மாறுமா?
நம்புவோம். ஆனா இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது. அதாவது AI மாடல்களோட திறனை மதிப்பிட ஒரே ஒரு தளம், ஒரே ஒரு அளவீடு போதுமா?
அதுவும் அந்த தலைமே ஒரு போட்டியா மாறி ஜெயிக்கிறதுக்காக விதிகளை வளைக்க தூண்டும் போது.
ஆமா. அப்போ உண்மையான தொழில்நுட்ப வளர்ச்சியை நாம எப்படி சரியா அளவிடுறது? இதை நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி அளவீடுகள் மேல உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை இதை கேட்ட பிறகு எப்படி இருக்கு?
ஆமா, இது நிச்சயமா எல்லோரும் யோசிக்க வேண்டிய ஒண்ணு. ரொம்ப நன்றி இந்த விஷயங்களை இவ்ளோ தெளிவா விளக்குனதுக்கு.
நன்றி.